ஆனால் மக்களை இதுக்கப்புறம் நம்ம ஓட்டே போட வேணாம்னு நினைக்கிற மக்களை, ஓட்டு போட்டாலுமே இவங்க கணக்கு எடுத்துக்க மாட்டாங்க போல இருக்கு. ரொம்ப ஒர்ஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க Bigg Boss 9 Tamil team. ஏன்னா ஓட்டில் மேலே இருக்கவங்களாம் தூக்கி வெளியே அமிச்சிட்டு மிச்சர் சாப்பிட்ற கண்டஸ்டன்ஸ்லாம் தூக்கி ஃபைனலில் உட்கார வைக்க போறீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுதுங்க. ஏங்க ஒரு அன்ஃபேரான எவிக்ஷனை வாரம் வாரம் பண்ணாங்கன்னா நம்ம கொந்தளிக்காம என்னங்க பண்ணுறது சொல்லுங்க. ஸோ என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு மொத்தமாக பார்த்துருமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க BB Ragamani, Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல இன்னைக்கு யார் எவிக்ட் ஆக போறா? இன்னைக்கு எபிசோட் சண்டே ஷூட்ல யார் எவிக்ட் ஆயிருக்கா, நாளைக்கு எபிசோட்ல நம்மளுக்கு தெரிய வரும். ஒரு எவிக்ஷனா ரெண்டு எவிக்ஷனா ப்ரோ? ரெண்டு எவிக்ஷன் சொல்றாங்களே ப்ரோ, இன்னைக்கு ரம்யா எவிக்ட் ஆயிட்டாங்களாமே ப்ரோ, ப்ரோமோ 3ல போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அது என்ன விஷயம் எல்லாத்தையும் மொத்தமா பத்துருமா? பார்க்க முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த ஐ பண்ணி கிளிக் பண்ணி லைக் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும் மக்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க, பார்த்து அந்த லைக்கை தட்டி விடுங்க. ஸோ வீடியோ போலாமா? வீடியோ போகலாம். ப்ரோ ரம்யா அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்க ப்ரோ, என்ன ப்ரோ நீங்க சும்மா உட்காந்து வளரிட்டு இருக்கீங்க, ரம்யா அவர்கள் தேர்ட் ப்ரோமோல வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்றீங்க. எப்பா ப்ரோமோ வரதுக்கு முன்னாடியே நான் வீடியோ போட்டேனேப்பா, அது வந்துட்டு நம்ம விஜிஎஸ் அவர்கள் ரோஸ்ட் பண்ணி அம்மா வெளியே போமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ரம்யா அவர்களுமே சேர்ந்து சார் அப்படின்னு சொன்னாங்க, உக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கதவை மூட்டாரு. ஸோ அது வந்து ஒரு சின்ன ஒரு ரோஸ்ட் பண்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணி கதவை மூட்டார், ஓகேங்களா. மற்றபடி ரம்யா அவர்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ரம்யா அவர்கள்லாம் இப்போ வெளியே போக மாட்டாங்க மக்களே. என்ன கேட்டிங்கன்னா திறந்து வச்சவர் வீட்டை விட்டு வெளியே போமான்னு அமுச்சு விட்ருக்கணும். அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு சொல்லி எனக்கும் தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன ப்ரோ ஆச்சு, யார் ப்ரோ எவிக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அன்ஃபேரான ஒரு விஷயம் நடந்திருக்காங்க. கண்டிப்பாக அன்ஃபேரான ஒரு விஷயங்க. ஏன்னா அஃபீஷியல் ஓட்டிங்ல இவர் 5வது இடத்துல இருக்காருங்க. ஓட்டிங்லாம் இவங்க கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. எப்படி ஓட்டிங்லாம் கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க, இவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணுமோ அதை தான் பண்றாங்க. ஏப்பா பார்வதியை எலிமினேட் பண்ணணும்னு நினைச்சீங்க, அதே ஒரு பெரிய ஒரு தப்பான விஷயம்பா. பார்வதி மைக் கழட்டி வச்சுட்டு 18+ டாக்ஸ் பேசுறாங்க, அது பண்றாங்க இது பண்றாங்கன்னு சொல்றீங்க. அதுக்கு ஒரு எல்லோ கார்டு மாதிரி ஒரு வார்னிங் கொடுங்கப்பா. வீக்கெண்ட் எபிசோட்ல ஒரு வார்னிங்கை கொடுத்து இது பண்ணுங்க, அதுக்கு அவங்கள எலிமினேட் பண்ணுவீங்கன்னு பேசுவீங்க. அடுத்து வந்துட்டு நீங்க அமித் எலிமினேட் பண்ணலாமான்னு பேசுவீங்க, அடுத்து சுபிக்ஷாவை எலிமினேட் பண்ணலாமான்னு பேசுவீங்க, இன்னொரு கண்டஸ்டன்ட் சேவ் பண்ணுவீங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க ஃப்ரீஸ் டாஸ்க்ல வர்றதுக்காக ஒருத்தவங்களை சேவ் பண்ணுவீங்க. இப்போ நீங்க ஒரு கண்டஸ்டன்ட் எவிக் பண்றீங்க, அதுவுமே ஃப்ரீஸ் டாஸ்க் டிஆர்பிக்காக ஒன்று பண்ணுவீங்க. எல்லாமே உங்க டிஆர்பிக்காக பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் எதுக்கு ஷோ பார்த்துக்கிட்டு எதுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு, ஓகேங்களா? அப்படிதான் கேட்க தோணுது. இப்போ யாரு ப்ரோ எவிக்ட்டு, என்ன இவ்வளோ பேசுறிய ப்ரோ, பாம்பு எடுத்து வெளியே விட மாட்டீங்க ப்ரோ நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா பிரஜன் அவர்களை எவிக்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பிரஜன் அவர்கள் சண்டே எபிசோட் ஷூட்ல எவிக்ட்டும் ஆயிருக்காரு. என்ன ப்ரோ சொல்றா, பிரஜனா நம்ம லிஸ்ட்லயே இல்லையே ப்ரோ அப்படின்ற மாதிரி அந்த வாயில கை வைக்கிற டெம்ப்ளேட்ல நீங்க எல்லாரும் ரியாக்ஷன் கொடுக்கறது எனக்கு தெரியுது இங்க. ஸோ பிரஜன் அவர்களை எவிக்ட் பண்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க மக்களே. முடிவு பண்ணி கார்டையும் பிரிண்ட் பண்ணிட்டாங்க, கார்டையும் காமிச்சிட்டாரு நம்ம விஜேஎஸ் சண்டே எபிசோட்ல. ப்ரோ அப்போ இன்னைக்கு எவிக்ஷன் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு எபிசோட்ல எவிக்ஷன் கிடையாதுங்க, ஒரே எவிக்ஷன் தான். அது நாளைக்கு எபிசோட்ல நம்ம பிரஜன் அவர்கள். ப்ரோ எதுக்கு ப்ரோ இதை பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு சுத்தமாக தெரிலங்க. அவருக்கு ஓட்டு இருக்கு, ஓகேங்களா. அது 200% என்னால் அடிச்சு சொல்ல முடியும், அவருக்கு அஃபீஷியல் ஓட்டிங்ல ஓட்டுகள் இருக்கு, ஓகேங்களா. ப்ரோ எப்படி ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நான் தாங்க உள்ள கேட்குறேன், அஃபீஷியல் ஓட்டிங்கை நான் பார்த்து சொல்றேங்க. அஃபீஷியல் ஓட்டிங்ல அவருக்கு ஓட்டு இருக்கு. அவரை எதுக்கு எலிமினேட் பண்ணாங்கன்னா ஃப்ரீஸ் டாஸ்க் டிஆர்பிக்காக ஒரு விஷயம் இருக்கலாம். இன்னொரு விஷயம் விஜேஎஸோட ஒரு இஷ்யூ நடந்தது இல்லையா, அந்த விஷயம் இருக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அவர் விஜேஎஸை பற்றி வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஏதோ பேசினதாக ஒரு தகவல் இருக்குது. அது உண்மையா இல்லையான்னு தெரில, பட் அந்த தகவலும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால எவிக் பண்ணுறதா எனக்கு தெரிஞ்சு முக்கியமான ரீசன் எதா இருக்கும்னு தெரியுமா? கண்டிப்பாக அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் மேட்டராக தான் இருக்கும். ஏன்னா பிரஜன் அவர்கள் வெளியே போனார்னா கண்டிப்பாக பிரஜன் அவர்கள் சாண்ட்ரா அவர்கள் அவர் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஃப்ரீஸ் டாஸ்க்கு பிரஜன் அவர்களும் அவங்க ரெண்டு குழந்தையும் கூட்டு வருவார். அது இவங்களுக்கு பெரிய டிஆர்பி புஷ்ஷாக இருக்கும். ப்ளஸ் நாளைக்கு பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆகிறாங்கன்னா அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். போன வாரம் நினைக்கிறேன், அந்த உள்ள சேவ் ஆகி உள்ள வரும்போதே அப்படி அழுது பார்த்தீங்களா இல்லையா, எப்படி அழுதாங்க நம்ம சாண்ட்ரா அவர்கள். நாளைக்கு பயங்கரமான ஒரு இது இருக்க போகுது மக்களே, அது மட்டும் நல்லா தெரியுது. பயங்கரமாக ஒரு ட்ராமான்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக அந்த எமோஷன்ஸ் அவங்க வெளியே காட்டுவாங்க. ஆனால் போன வாரம் அவர் சேவ் ஆகும்போது டைட்டில் ஜெயிச்ச மாதிரி I am back அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தாரு. பட் பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆயினது ஃபேரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக ஃபேர் கிடையாது மக்களே. இந்த வாரம் அவர் 100% இல்லை 200% அவர் கேமுக்கு கொடுத்தார். கேட்டிங்கன்னா என்னென்ன விஷயம், கானா வினோத் அவர்களோட ஃபைட்டாக இருக்கட்டும், அந்த நெக்லஸை திருடினதாகட்டும், எல்லாத்தையும் அவர் கேம் ஃபுல் எஃபர்ட்ஸை கொடுத்தாரு. எப்பெல்லாம் ஒரு கண்டஸ்டன்ட் ஃபுல் எஃபர்ட்ஸை கொடுக்குறாரோ அந்த கண்டஸ்டன்ட்டை நீங்கள் அந்த வாரம் தூக்கிடுவீங்களா அப்புறம் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அமித் அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், அவங்களாம் என்னப்பா பண்ணாங்க? கனி அவர்கள் இந்த வாரம் என்ன பண்ணாங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. சேனல் என்ன பிளான் பண்ணுறாங்களோ அதை தான் இனிமேல் நடத்த போகிறாங்க மக்களே. நம்ம ஓட்டுகளெல்லாம் அவங்க கொஞ்சம் கூட எடுத்துக்க போகிறது கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஓட்டு போகிறது வேஸ்ட். இப்போ கூட சொல்கிறேன், யார் டைட்டில் ஜெயிக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி அவங்க முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தான் டைட்டில், ஓகேங்களா? ஓட்டுக்களை 30-35% தான் வந்துட்டு கணக்கில் எடுத்துப்பாங்க. ப்ளஸ் யார் கண்டென்ட் கொடுத்துருக்கா, யார் வந்துட்டு இதில் வந்திருக்கா, யாருக்கு நல்ல ஐக்கியூ இருக்குது, யார் வந்து மைண்ட் லெவலில் நல்லா கேம் ஆடுறா, அது எல்லாத்தையும் பார்த்து அதுக்கு அந்த கண்டஸ்டனுக்கு டைட்டில் கொடுத்தா நம்மளுக்கு என்ன ஃபேவர்ன்றதையும் பார்த்து தான் டைட்டில் கொடுப்பாங்க அவங்க, ஓகேங்களா? இல்லைன்னா வாய்ப்பே இல்லை ராஜா. நீங்கள் என்ன தான் உட்காந்து ஓட்டு வந்துட்டு ஆட்டோ டயல் ஆப்பில் உட்காந்து போட்டாலும் சரி, இந்த வெப்சைட்டில் போட்டாலும் சரி, அந்த வெப்சைட்டில் போட்டாலும் சரி, ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகாது. ஸோ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் நடக்க போகுது. ஸோ பிரஜன் அவர்கள் சண்டே எபிசோடில் எவிக்ட் ஆகிறாரு. கண்டிப்பாக அன்ஃபேரான ஒரு டிசிஷனுங்க, கண்டிப்பாக அன்ஃபேரான ஒரு விஷயம். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, ப்ரோ இப்போ தான் ப்ரோ அவர் கேம் ஆட ஆரம்பிச்சார், எதுக்கு ப்ரோ அவர் எவிக்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக ப்ரோ நானும் அதான் சொல்கிறேன் ப்ரோ, பயங்கரமான இன்க்ரீஸ் இருந்துச்சுங்க அவருக்கு ஓட்டில். 5வது பிளேஸில் இருக்காங்க மனுஷன், எப்படிங்க அவரை எலிமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது எனக்கு. கண்டிப்பாக சுபிக்ஷா அண்ட் அமித்துக்கு சுத்தமாக அஃபிஷியல் ஓட்டிங்கில் ஓட்டுக்களே இல்லைங்க, ஓட்டுக்களே கிடையாது. ஏங்க புஷ் பண்ணால் கூட அவங்கள மேலே தூக்கிட்டு வர முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கிற கண்டஸ்டண்ட்டை வச்சு அவங்க என்ன கண்டென்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு கண்டென்ட் தாங்க, சாண்ட்ரா அவர்கள் ஃப்ரீ டாஸ்கில் இருக்கும்போது கண்டிப்பாக பிரஜனை வச்சு அவங்க ரெண்டு குழந்தைங்களை உள்ளே கூட்டு வந்து ஒரு எமோஷ்னல் கண்டென்ட்டாக எடுத்து பீக்காக எடுத்துகிட்டு போகணும் டிஆர்பியை அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வியானாவையும் எஃப்ஜேவையும் அவங்க சேவ் பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், வியானாவையும் எஃப்ஜேவையும் நீங்கள் ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் கையே வைக்க முடியாது. அவங்களை எலிமினேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எஃப்ஜேவையும் வியானாவையும் வாய்ப்பே இல்லை ராஜா. கண்டிப்பாக வியானா வீட்டிலேருந்து அவங்க ஃபேமிலி அவங்க அம்மாலாம் வருவாங்க, எஃப்ஜே சைட்லேருந்தையும் அவங்க வீட்டிலேருந்து வருவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும், நிறையா சம்பவங்கள் நடக்கும். அதெல்லாம் யோசிச்சு தான் அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. நாம் நினைக்கிற மாதிரி ப்ரோ எஃப்ஜே எலிமினேட் ஆகிடுவாரா ப்ரோ, எஃப்ஜே காலி ப்ரோ, அடுத்த வாரம் கண்டிப்பாக காலி ப்ரோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். வாய்ப்பில்லை ராஜா. சேனல் ஹேஸ் சம் அதர் பிளான்ஸுங்க. கண்டிப்பாக சேனல் யோசிக்கிறத நாம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அவங்க ஒன்று யோசிச்சு வச்சுருக்காங்க, அதுபடி தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வாரம், அதுக்கு அடுத்த வாரம் நிறைய அன்எக்ஸ்பெக்டட் பெரிய தலைகள் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ப்ரோ என்ன ப்ரோ இன்ட்டு தெரியா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இன்ட்டா கூட எடுத்துக்கலாம். வர வாரங்களில் பெரிய தலைகள் டாப் 5ல போகணும்னு சொல்லக்கூடிய நிறைய தலைகள் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ப்ரோ ஆனால் இதெல்லாம் எதிர்பார்க்கல ப்ரோ நாங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. யாரும் எதிர்பார்க்கல ப்ரோ. பிரஜன் அவர்களெல்லாம் கை வைப்பாங்கன்னு நான் எதிரே பார்க்கல ப்ரோ, நிஜமாக எதிர்பார்க்கல. அவங்க 4 மணி வரைக்கும் 3 பேர் தான் கையில் வச்சுருந்தாங்க. கனி அவர்கள், நம்ம சுபிக்ஷா அவர்கள், அமித் அவர்கள், இந்த 3 பேர் தான் வச்சிருந்தாங்க. எஃப்ஜேவியும் வச்சிருந்தாங்க. நடுவில் இப்போ 4 மணிக்கு ஷூட்டுக்கு பிரேக்கில் இவங்க பிரஜன் நேம வீட்டுக்குள்ளே எடுத்து வந்திருக்காங்க. எடுத்துன்னு வந்து மீட்டிங்கில் வந்து கண்டிப்பாக பிரஜன் அவர்களை எலிமினேட் பண்ணலாமான்னு யோசிச்சு பிரஜன் அவர்களை எலிமினேட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்ப்பா இப்படி யோசிச்சு யோசிச்சு மாற்றி மாற்றி யோசிக்கிறீங்க? எப்பயுமே வந்து காலையிலேயே இவங்க முடிவு பண்ணிடுவாங்க மக்களே. காலையிலே வந்து யாரை எவிக்ட் பண்ணலாம், யாரை வந்துட்டு சேவ் பண்ணலாம், என்ன பண்ணலான்றதை யோசிச்சு ஃப்ரைடே நைட்டே முடிவு பண்ணி காலைல முடிவு பண்ணி வச்சுருவாங்க. கார்டையே பிரிண்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னா சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சு அந்த பிரேக்கில் தான் முடிவே பண்ணுறாங்க. சாட்டர்டே எபிசோட் முடியுது இல்லையா 3:30 மணிக்கு, அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பிரேக் இருக்கும், அந்த இதில் தான் முடிவே பண்ணுறாங்க. ஏப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அப்போது channels is planning something different and cooking something அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பிரஜன் அவர்கள் அஃபிஷியலி எவிக்டட் மக்களே ஃப்ரம் சண்டே எபிசோட். நீங்கள் நாளைக்கு அதை பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் ரம்யா அவர்கள் எவிக்டான்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. ரம்யா அவர்கள் எவிக்ட் ஆகவில்லை, ஓகேங்களா? அதுதான் அப்டேட்டு. ரம்யா அவர்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இன்னைக்கு எபிசோடில் யாருமே எவிக்ட் ஆக மாட்டாங்க. நாளைக்கு எபிசோடில் தான் எவிக்ஷன் தான், that is Prajan. So நீங்கள் சொல்லுங்கள், பிரஜன் அவர்கள் எவிக்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது ஃபேர்னு நினைக்கிறீங்களா இல்லை அன்ஃபேர்னு நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம 9 o'clock live இருக்குது, வந்துருங்க. ஸோ அதில் மீட் பண்ணலாம். ஸோ நன்றி, வணக்கம் கைஸ். மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபேரா இல்லை அன்ஃபேரான்றது. ஓகேங்களா? ஃபேர்னு நினச்சிங்கன்னா ஃபேருன்னு போடுங்க, அன்ஃபேர்னா அன்ஃபேர்னு போடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் முக்கியமாக நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்த்து படிப்பேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் கைஸ்.